வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சிக்கன் டிக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 200 கிராம் போன்லெஸ் சிக்கன் பீசஸ், 1 table spoon தயிர், 3/1 டீஸ்பூன் வத்தல் பொடி, 3/1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் மிளகு பொடி, 1/2 டீஸ்பூன் உப்பு, 1 table spoon lemon juice, fresh lemon ஜூஸாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பாட்டில் லெமன் ஜூஸாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, 3 பெரிய பல்லு பூண்டு. முதல்ல இந்த இஞ்சியும் பூண்டையும் நான் நல்லா அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்து அதை நம்ம ஏற்கனவே கழுவி வச்சிருக்கிற சிக்கன் பீஸ் கூட சேர்க்க போகிறோம். சிக்கன் பீஸ் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போன்லெஸ் சிக்கன் யூஸ் பண்ணுங்க. தை ஃபில்லட்ஸ், அதாவது தொடக்கறியில் போன்லெஸ் அந்த பீஸ் கிடச்சிச்சின்னா இந்த டிக்காக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே நம்ம 1 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸையும் சேர்த்து அது கூட மற்ற எல்லாம் மசாலா, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, மிளகு பொடி, கரம் மசாலா பொடி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரமாவது நல்லா ஊற விடுங்க. நைட்டே போட்டு வச்சுட்டு நீங்கள் காலையில் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். நைட் எல்லாம் மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காலையில் யூஸ் பண்ணலாம். அதெல்லாம் அட்லீஸ்ட் ஒரு 1 hour, ஒரு 2 to 3 hours இருந்தால் இன்னும் நல்லது. இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவராவது ஊற விடுங்க. அது நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்கியூவர்ஸ்ன்னு இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்கியூவர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பேம்பூ ஸ்கியூவர்ஸாக இருந்தாலும் சரி, அதில் இந்த மாதிரி அலைன் பண்ணிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஸ்ப்ரே இருந்ததுன்னா ஸ்ப்ரே பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து எல்லா பீஸ்லையும் ஒரு ஒரு சொட்டு விழுற மாதிரி, ஒரு 2 சொட்டு விழுற மாதிரி எண்ணெய் தடவி விட்டுருங்க. தடவிட்டு நம்ம இதை அவனில் வச்சு எடுக்க போகிறோம். ஒரு 250 டிகிரி செல்சியஸில் முதல்ல நல்லா ப்ரீஹீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நல்லா ப்ரீஹீட் ஆன அவனில் ஒரு 30 நிமிஷம் வச்சு எடுங்க. நீங்கள் பேம்பூ ஸ்கியூவர்ஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தால் அந்த இதை வந்து நல்லா சில்லான தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் அந்த ஸ்கியூவர்ஸை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் வைங்க. ஏன்னா பேம்பூ ஸ்கியூவர்ஸ் அப்படியே உள்ளே வச்சிங்கன்னா அந்த ஸ்கியூவர்ஸ் எரிஞ்சு போயிடும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்கியூவர்ஸ்னால் பரவாயில்ல, பேம்பூ ஸ்கியூவர்ஸ்னால் அந்த சில் தண்ணியில் நான் சொன்ன மாதிரி அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அப்புறம் பண்ணுங்க. இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்தீங்கன்னா சிக்கன் டிக்கா தயார். இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.